திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம்.
உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தோட்டத்துப்பாளையம், அதாவது PN ரோட்டில் தோட்டத்துப்பாளையம் பகுதியில் இருக்கிற இந்த கிழக்கு பார்த்த வீட்டை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா தோட்டத்துப்பாளையத்துலேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணாவது வீதியிலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. மூன்றரை சென்டில் அமைஞ்சிருக்குதுங்க. கீழே வந்து டபுள் பெட்ரூம் கொண்ட ஒரு போர்ஷன், மேலே வந்து ரெண்டு போர்ஷன். முப்பதாயிரம் வாடகை வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கெலாம் தோட்டத்துப்பாளையத்தில் என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்குதுன்னு அந்த பகுதியில் வீடு தொலைவிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு பக்கத்தாலேயே இருக்குதுங்க. உங்கள் தோட்டத்துப்பாளையம் நல்ல டெவலப்பான ஏரியா, அனைத்து வசதிகளும் அங்கே இருக்குது. இந்த வீடு தேவைப்படுவோர் தே அழைக்கவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.